வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நேத்திக்கு சாயங்காலம் ஒரு கான்சர்ட்டுக்கு வந்தோம். இந்த பிங்க் கலர் பில்டிங் தான் அந்த ஆடிட்டோரியம். ரொம்ப பெருசாக இருந்தது. நல்ல சாயந்தரம் 7:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் கச்சேரி. இந்த ப்ரோக்ராம் பேர் Strings Across Borders. Doctor Pandit Ranajit சென்குப்தாங்கிறவர் sarod வாசிச்சார், Ashim Chowdhury sitar, Kaushik Sen tabla, Andre guitar. இந்த தமிழிசை சங்கம் சென்னையில் இருக்கோமா இல்லை டெல்லி ஸ்ரீ ஃபோர்ட் ஆடிட்டோரியத்தில் இருக்கோமான்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம மக்கள் நிறைஞ்சிருந்தாங்க. நீங்கள் இந்த 4 கலாக்காரையும் இப்போ பார்க்குறீங்க. பாக்யஸ்ரீ ராகத்தை சித்தார், சரோத், அதில் அவங்க 1 hour அவ்வளோ விஸ்தாரமாக இசைச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கிட்டாரிஸ்ட்டும் ஜாயின் பண்ணி ஒவ்வொரு காம்போசிஷனும் இந்த சித்தாரிஸ்ட் வந்து எப்படி பண்ணார், எந்த நேரத்தில் அவங்க கம்போஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே நமக்கு சொன்னது ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. மக்கள் எல்லாரும் அவங்க சொன்னபடியே ஒரு பாட்டு தன்னுடைய கிட்டாரிஸ்ட் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஒரு கம்போசிஷன் பண்ணியிருந்தார். ஸோ அதை வந்து அவர் வாசிச்சுட்டு சைலன்ஸாக இருக்கிறது, கை தட்டுறதுக்கு பதிலாக சைலன்ஸாக ஒரு 3 நிமிஷம் இருங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணார். அதுபடியே எல்லோரும் இருந்தாங்க. அது ரொம்பவே பாராட்டுக்குள்ளது தான். ஸோ அருமையான ஒரு கச்சேரியை நாங்கள் நேற்றுக்கு ரசித்து பார்த்தோம் அண்ட் கேட்டோம். நேரம் போனதே தெரியல. ஸோ சங்கீதம் எப்பொழுதுமே ஒரு சந்தோஷமான விஷயந்தானே.